மற்றுமொரு அண்மை செய்தியை பார்த்து வருகிறோம். தமிழ்நாட்டில் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பு இருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. இன்று காலை பத்து மணிக்குள் தமிழ்நாட்டில் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக அது குறித்து நாம் பார்த்து வருகிறோம். அரியலூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகை, தஞ்சை, திருவாரூர் உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழைக்கு வாய்ப்பிருப்பதாக வானிலை ஆய்வு மையம் தகவல் வெளியிட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் இன்று காலை பத்து மணிக்குள் மழை பெய்யும் என்று தகவல் வெளியாகியிருக்கிறது. கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் லாவண்யா. லாவண்யா, இப்ப தமிழ்நாட்டில் இருபத்தி இரண்டு மாவட்டங்களில் மழைக்கு வாய்ப்பிருப்பதாக தகவல் வெளியிட்டிருக்கிறது வானிலை ஆய்வு மையம். இது தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் பூர்ணிமா. இன்று காலை பத்து மணிக்குள் தமிழகத்தில் அரியலூர், கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், தஞ்சாவூர், திருவாரூர், திருநெல்வேலி ஆகிய பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய மிதமானது முதல் கனமழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கோவை, கள்ளக்குறிச்சி, கன்னியாகுமரி, மதுரை, பெரம்பூர், புதுக்கோட்டை, ராமநாதபுரம், சேலம், சிவகங்கை, தென்காசி, தூத்துக்குடி, திருச்சிராப்பள்ளி, திருப்பூர், விழுப்புரம், விருதுநகர் ஆகிய பகுதிகளில் இடி மின்னலுடன் கூடிய லேசானது முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளது என சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. கடந்த இருபத்தி நான்கு மணி நேரத்தை பொறுத்தவரை தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் மழை வெளுத்து வாங்குகிறது. டெல்டா மாவட்டங்கள் உட்பட கடலோர தமிழகத்தினுடைய பல்வேறு மாவட்டங்களில் நல்ல மழை பெய்து வருகிறது. அதிலும் குறிப்பாக தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி, திருவாரூர், தஞ்சாவூர், மயிலாடுதுறை முதலான பல்வேறு மாவட்டங்களில் கனமழை பெய்து வருகிறது. இதன் காரணமாக ப-, ஆஹ் தமிழகத்தினுடைய அந்த பதிமூன்று மாவட்டங்களில் பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல ஆஹ் கல்லூரிகளுக்கும் விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. இந்த சூழலில் தற்பொழுது சென்னை வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய இந்த தகவலானது மிக முக்கியமானதாக பார்க்கப்படுகிறது.
தகவல்களை வழங்கியமைக்க நன்றி லாவண்யா.